எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பழைய சாதத்தோட நன்மைகள் என்ன அப்படின்னு வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வெங்காயமும் பழைய சாதம் தான் காலை உணவாக இருந்துச்சுங்க. இப்போ கூட வயதானவர்கிட்டங்கள்லாம் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கியத்தோட ரகசியம் என்ன அப்படின்னு நீங்கள் கேளுங்க, அவங்க டக்குன்னு சொல்லுவாங்க பழைய சாதத்தோட பெருமையை. உண்மையிலே பார்த்தீங்கன்னா பழைய சாதம் சாப்பிட்டவங்க பல நல்ல அவங்களுடைய உடல் பார்த்தீங்கன்னா திடகாத்திரமாக நல்ல ஸ்ட்ராங்காக தான் இருந்திருக்காங்க. ஆனால் நாம் இப்போல்லாம் இட்லி, பூரி, பொங்கல் அப்படின்னு விதவிதமாக சாப்பிட்டுட்டு நோய் வந்தது தான் மிச்சமே தவிர்த்து நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இப்போல்லாம் வந்து இந்த பழைய சாதத்தை வந்து பார்க்குறது கூட கிடையாது. ஏன்னா நம்ம வந்து கரெக்டான அளவு பொங்குறோம், அதை சாப்பிட்டுட்டு மீதம் சாதங்கிறதே இருக்க மாட்டேங்குது. முன்னாடியெல்லாம் மீத சாதத்தை நைட்டு ஃபுல்லாக தண்ணி ஊற்றி வச்சு காலையில் சாப்பிடுவாங்க. இப்போல்லாம் வந்து பழைய சாதம் மீதம் இருக்க மாட்டேங்குது. ஏன்னா நம்ம கரெக்டான அளவில் தான் பங்குறோம். அதனால் பழைய சாதத்தோட அருமையும் நமக்கு வந்து தெரிய மாட்டேங்குங்க. இப்போ அந்த பழைய சாதத்தில் என்ன தான் அப்படி நன்மை இருக்குன்னு பார்ப்போங்க. நம்மளுடைய உணவுடைய பெருமையை வெளிநாட்டுக்காரங்க ஆராய்ச்சி செஞ்சு சொன்ன பிறதான் அதனுடைய அருமையே வந்து நமக்கு புரியுது. உலகிலேயே பார்த்தீங்கன்னா மிக சிறந்த காலை உணவு பழைய சாதம் தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்கங்க. நைட்டெல்லாம் தண்ணியோடு சேர்த்து அந்த சாதமும் ஊறும்போது அதில் பார்த்தீங்க அப்படின்னா நுண்ணுயிர்கள் வந்து கோடிக்கணக்கில் உண்டாகுதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா vitamin B six, vitamin B twelve இந்த மாதிரி நிறைய அதிகமான சத்துக்கள் இதில் இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா விட்டமின் பி டுவெல் வந்து அசைவ சா அதாவது வந்து அசைவ உணவுகளில் கிடைக்கக்கூடிய சத்துக்கள் அனைத்தும் இந்த பழைய சாதத்தில் வந்து நமக்கு கிடைக்குதுங்க. பழைய சாதம் அதை நல்லா புளிச்சு நொதிக்கும் போது நன்மைகள் நிறைய கிடைக்குதுங்க. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா தானியங்களை அவிச்சு சாப்பிடும்போது கிடைக்கும் நன்மைகளை விட முளைக்கட்டிய தானியத்திற்கு வந்து பல மடங்கு நன்மை கிடைக்குது பார்த்தீங்களா? அதே மாதிரி தாங்க இதுவும் சாதத்தை அந்த தண்ணியோடு சேர்த்து ஊறி நொதிக்கும் போது பல மடங்கு நன்மை வந்து நமக்கு கிடைக்குதுங்க. அதே மாதிரி முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா டீ காஃபி அந்த மாதிரியெல்லாம் குடிக்கவே மாட்டாங்க. நம்ம இப்போ அதெல்லாம் வந்து கண்டிப்பாக அதை குடிக்கிறோம். அதுக்கு பதிலாக டீ காஃபிக்கு பதிலாக நீர் ஆகாரம்னு சொல்லக்கூடிய இரவு முழுவதும் ஊறின இந்த சாத தண்ணியை மட்டுமே குடித்தாங்க. உண்மையிலே நீர் ஆ ஆகாரமும் பழைய சாதமும் நம் முன்னோர்கள் உடல்நலத்திற்கு பக்க பலமாக இருந்திருக்குங்க. நம் முன்னோர்களுடைய காலை உணவு பழைய சாதம் தாங்க. நம்ம உணவு முறை மாற மாற நம்ம உடல்லையும் நோய் வந்து அதிகரிச்சுக்கிட்டே வருதுங்க. நம்ம உடம்புல வாதம், பித்தம், கபம் இந்த மூணும் சமநிலையில் இருந்துச்சு அப்படின்னா தான் உடல் இயக்கமும் சீராக இருக்குங்க. இந்த மூணுமே சமநிலையில் வச்சிருக்க உதவக்கூடியது இந்த பழைய சாதம் தாங்க. நம்ம நம்மளும் நம்மளும் டெய்லியும் வந்து டீ காஃபிக்கு பதிலாக நீர் ஆகாரமும் இந்த பழைய சாதம் சாப்பிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்க, வயிறு சம்மந்தமான எந்த நோயுமே நமக்கு வராதுங்க. உடலில் அதிகமாக இருக்கக்கூடிய அதாவது உடல் உஷ்ணத்தை வந்து போக்கக்கூடிய தன்மை இந்த பழைய சாதத்துக்கு இருக்குங்க. அதே மாதிரி குடல் இயக்கத்தை சீர்படுத்துவதால் குடலில் உள்ள அந்த நச்சுக்கள் வந்து வெளியேறுங்க. அதோடு மிக அதிக அளவில் நார்ச்சத்து, புரதச்சத்து, இரும்புச்சத்து, பொட்டாசியம், கால்சியம் மற்றும் விட்டமின்ஸ் வந்து நிறைய இந்த பழைய சாதத்தில் இருக்குதுங்க. இதை சாப்பிடும்போது செரிமானம் வந்து நமக்கு நல்லா மேம்படும். இதில் லட்சக்கணக்கில் நல்ல பாக்டீரியாக்கள் வந்து உள்ளதுங்க. செரிமான பிரச்சனைகள் நீங்கி செரிமான மண்டலம் ஆரோக்கியமாக இருக்குங்க. இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால காலையில் மலம் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக போயிருங்க. இந்த நீர் ஆகாரத்தை காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடும்போது உடலுக்கு தேவையான முக்கியமான சத்தான vitamin B six, vitamin B two, vitamin B twelve இந்த மாதிரி சத்துக்களும் இதில் நிறைய கிடைக்குதுங்க. பழைய சாதம் மற்றும் நீர் ஆரா ஆகாரத்தை இந்த குடிக்கும்போது கை கால், இடுப்பு வலி, மூட்டு வலி இந்த மாதிரி வாத நோய்களும் வரவே வராதுங்க. மேலும் எலும்புகள் வந்து நல்ல உறுதித்தன்மை வாய்ந்ததாக மாறுறதுக்கு இந்த பழைய சாதம் ஒரு நல்ல உணவுங்க. எலும்புகள் வந்து வலிமை அடைஞ்சிச்சு அப்படின்னா எலும்பு சம்பந்தமான எந்த நோயுமே நம்மளை வரவிடாமல் தடுக்கிறதுக்கும் இந்த பழைய சாதம் நல்லாவே வந்து உதவி செய்யுதுங்க. அல்சருக்கு அருமையான மருந்துன்னு கூட சொல்லலாம் இந்த பழைய சாதத்தை. பெண்களுக்கு ஏற்படுகின்ற அந்த வெள்ளைப்படுதல் மற்றும் கருப்பை அந்த புண் இந்த மாதிரி நோய்களுக்குமே வந்து நீங்கள் அந்த நீர் ஆகாரத்தை குடிச்சிங்க அப்படின்னா இந்த தண்ணியில் வெண்ணெய் கலந்து வெறும் வயிற்றுல நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப சீக்கிரத்தில் வந்து குணமாயிருங்க. வெள்ளைப்படுதல் வந்து உங்களுக்கு அந்த நோய் வெள்ளைப்படுதல்ன்ற பிரச்சனையே இருக்காதுங்க. உடலுக்கு அதிகமான சத் சக்தியை தந்து நாள் முழுவதும் சோர்வின்றி உற்சாகமாக வேலை செய்யணும் அப்படின்னா அந்த பழைய சாதத்தை சாப்பிட்டு பாருங்கள். ஒரு நாள் ஃபுல்லுமே நல்லா சுறுசுறுப்பாக இருப்பீங்கங்க. வெயிலில் அலைஞ்சு திரிஞ்சு வேலை செய்கிறோம் அப்படின்னா வேலை செய்கிறாங்க அப்படின்னா அந்த பழைய சாதத்தை காலை உணவாக எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உடலுக்கு வந்து அந்த நாள் முழுவதும் குளிர்ச்சியை தந்து உடல் சூடு ஏற்படாமல் உடலை எப்போதுமே வந்து குளுமையாக வச்சுக்கிடுங்க. உடல் சோர்வுமே வரவே வராது. அதே மாதிரி பழைய சாதத்தோட சின்ன வெங்காயத்தை வந்து பச்சையாக சாப்பிடும்போது வெங்காயத்தின் மருத்துவத்தன்மை பார்த்திங்கன்னா ரத்தத்தில் உள்ள அந்த கொழுப்பை கரைச்சி மாரடைப்பை வந்து தடுத்துருங்க. நீர் ஆகாரத்தை குடிச்சு வர்றதுனால உடல் உள்ள அந்த நச்சு பொருட்கள் வெளியேறுவதோட ரத்தம் அழுத்தமும் வந்து உங்களுக்கு சீராயிருங்க. பழைய சாதம் சாப்பிட்டோம் அப்படின்னா உடல் பருமம் பருமன் ஆயிரும் அப்படின்னு வந்து சொல்கிறதெல்லாம் உண்மை கிடையாதுங்க. சாப்பிட்ற உணவுக்கு ஏற்ப நம்ம உழைப்பு இருந்துச்சு அப்படின்னா நோய்கள் நெருங்கவே நெருங்காது. அப்போல்லாம் வந்து நிறைய சாப்பாடு சாப்பிடுவாங்க, நாள் முழுவதும் நல்லா உழைப்பாங்க. ஆனால் இப்போல்லாம் உடல் உழைப்பு வந்து ரொம்பவே குறைவாயிடுச்சுங்க. உள் உறுப்புகளை வந்து பாதுகாக்குங்க இந்த பழைய சாதம். அதே மாதிரி பழைய சாதம் சாப்பிட்டோம் அப்படின்னா ஆண்களுக்கு வந்து ரொம்பவே வந்து நல்லா வந்து நல்ல ஒரு ஆகாரம் இந்த பழைய சாதங்க.
ஆண்மையை அதிகரித்து ஆண்களுக்கு விந்தணுக்களுடைய எண்ணிக்கையை பல மடங்கு அதிகரிக்கும். விரைப்புத்தன்மை நன்றாக இருக்கும். தாம்பத்திய உறவுல சோர்வே அடைய மாட்டாங்க. அதனால தான் பார்த்திங்கன்னா அப்போல்லாம் வந்து பத்து பிள்ளைங்க ஒரு வீட்டிலலாம் கரெக்டாக பத்து பிள்ளைக்கு குறையாம வந்து பிள்ளைங்க வந்து பிறந்திருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்காக உறுதியாக இருந்திருக்காங்க. அந்த அளவுக்கு சத்துக்கள் வந்து இந்த பழைய சாதத்துலேயும் சின்ன வெங்காயத்துலேயும் பச்சை வெங்காயத்துலேயும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.